வேலூர் தொகுதியில் போட்டியிடும் பாஜக கூட்டணி வேட்பாளர் ஏ.சி.சண்முகம் தனது சொந்த செலவில் பாலாற்றில் ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும் என்று அவரை ஆதரித்து வாக்கு சேகரித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்தார்.
ஆத்துல பாலார் பால் போன்ற ஆறு ஒரு காலத்துல இருந்தது. பாலார் ஏன் பேர் வந்து தெரியல, அப்படியே இரு கரைகளும் பால் போன்ற அப்படியே தண்ணி ஓடிச்சான் ஒரு காலத்துல. ஒரு காலம்னா எப்போ? இந்த ரெண்டு கட்சிகளும் ஆட்சி வர்றதுக்கு முன்பு, 57 வருஷத்துக்கு முன்பு பாலாத்துல அப்படியே இரு கரைகளும் புரண்டு தண்ணி ஓடிச்சு பாலார். என்னைக்கு இந்த ரெண்டு கட்சியும் ஆட்சிக்கு வந்தாங்களோ இந்த பாலாத்துக்கு சனி பிடிச்சிருச்சு. அதான் பண்ணிடலாம். சனி பிடிச்சி தண்ணி நின்னு போச்சு. தண்ணி நின்னு போனது அது வேற, மணலு காணும். ஒரே ஒரு கோரிக்கை, நண்பர் ஏசி சண்முகம் கிட்ட என்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை, அவரு கூட தெரியாது என்ன நான் பேச போறேன்னு. எனக்கு ஒன்னே ஒண்ணு நீங்க பண்ணணும், என் பாலாத்துல நீங்க உங்க சொந்த பணத்துல ஒரு தடுப்பணை கட்டணும். அந்த தடுப்பணைய நான் வந்து இனாகிரேட் பண்ணுவேன். இது நீங்க இந்த பகுதி மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய சேவையா நான் பாக்குறேன். நான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.